ஐயா இது வரைக்கும் நான் பார்த்ததில் 10-15 வருஷத்தில் நல்ல டைப்பு தான் ஆள். ஐயாவை நான் பார்க்கும்போதெல்லாம் ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் காலைல வாக்கிங் போகும்போதெல்லாம் நல்லபடியாக போயிட்டு வருவார். அவர் எல்லார்கிட்டையும் நல்லா பேசுவார், பழகுவார். ஐயா நல்லா எல்லார்கிட்டையும் உதவி பண்ணுவார். ஐயா கிட்ட பிடிச்ச வார்த்தை அன்பு, அரவணைப்பு. இதை பற்றி சொல்லணுன்னா என்னால் முடியல. அவரோட இறப்பு எங்களால் தாங்க முடியல. இதற்கு என்ன காரணம் சொல்ல முடியல ஐயா. அவரோட நல்ல குணம் யாருக்கும் இனி வராது. இனி வரப்போகிறவனுக்கு இருக்குமா இல்லையான்னு தெரியல. நீங்கள் வந்து பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், இவ்வளோ மக்கள் வந்து போயிருக்காங்க. அவங்கள பற்றி தெரியாமல் ஆள் யாரும் இல்லை. இந்த ஏரியாவில் நல்லா உதவி பண்ணியிருக்காரு, எல்லாருக்கும் நல்லா செஞ்சுருக்காரு. அவர் இந்த ஏரியாவில் வந்ததுல தான் இந்த ஏரியாவே நல்லா பிரபலம் அடைஞ்சது. நல்லா ஏரியாவே நல்லா என்ன சொல்லலாம், நல்லா எல்லாருக்கும் உதவி பண்ணிருக்காரு. அவர் இறப்பு எங்களால் பெரும் இழப்பு. அவருக்கு ஒரு பையன், ஒரு பொண்ணு. பொண்ணு இப்போ அமெரிக்காவில் இருக்காங்க. அவங்க இன்னும் வராததால் தான் இவங்க அடக்கம் பண்ணாமல் இருக்காங்க. பையன் ஒன்று இருக்கார். பையன் வந்து முதல்ல வந்து கம்பெனி வச்சு ஒரு 30 பேருக்கு வேலை கொடுத்துருந்தார். அவங்க அம்மா இறப்புக்கு பின்னாடி அவரும் இப்போ வந்து சாதாரணமாக இருக்கார், வேலையும் எதுவும் இல்லாமல். அவங்க அம்மா இழப்பு தான் அவருக்கு பெரிய தாங்க முடியாத அவங்க பையனுக்கு. இப்போ இவரு இழப்பு போனதப்புறம் அவரால் என்ன பண்ண முடியும்னு தெரியல. இன்னும் ஒரு வாரத்தில் அவர் நிச்சயதார்த்தம். அவருக்கு என்ன நடக்கும் ஏதும் தெரியாது.